தமிழகத்தில் அதிகரிக்கும் scrub typhus தொற்று. தமிழகத்தில் scrub typhus அப்படின்ற பாக்டீரியா தொற்று வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து வருது. ஸோ இந்த பாக்டீரியா தொற்று எப்படி ஏற்படுது அப்படின்னா, ரிக்கெட்சியா அப்படின்ற பாக்டீரியா பாதித்த ஒட்டுண்ணிகள் பூச்சிகள் கடிக்கிறதுனால இந்த scrub typhus அப்படின்ற தொற்று வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுறதா சொல்லியிருக்காங்க. சரி, இந்த தொற்றோடைய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னா, காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு, அப்புறம் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா தடிப்புகள் ஏற்படுறது தான் இந்த scrub typhus நோயோடைய முக்கிய அறிகுறிகள்னு சொல்கிறாங்க. சரி, இந்த தொற்று எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமாக பரவுது அப்படின்னா, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருப்பத்தூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் இந்த தொற்றுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மலைப்பகுதியில் வசிக்கிறாங்களே, தமிழகத்தில் கிழக்கு அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்லையும் இந்த scrub typhus நோய் தொற்று வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்காம். அதுக்கப்புறமா விவசாயிகள், வனப்பகுதியில் வசிப்போர், புதர் மண்டிய பகுதியில் இருப்போர் இந்த நோயால் பாதிக்கப்படலாம் அப்படின்னு பொது சுகாதார சுகாதாரத்துறை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. மேலும் நோய்க்கு மருத்துவர் பரிந்துரைத்தபடி அசித்ரோமைசின் அப்புறம் டாக்ஸிசைக்கிள் அப்படின்ற மருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தொற்றுக்கு தரப்படுது.